வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அருமையான மஹேந்திரா Cosmo வேனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உண்மையுமே வண்டி பட்டாசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது வண்டி. மேனி பார்க்குறதுக்கேவும் கம்பெனி பாடினாவே எப்போதுமே அது வந்து அது லுக்கே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டியில் ஸ்டிக்கரிங் பார்த்திங்கன்னா தேவையான அளவு கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே தரமாக இருக்குது. ரொம்ப சிம்பிளாகவும் நீட்டாகவும் பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஸ்டிக்கரிங் பார்க்குறப்பே தெரிஞ்சிருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ரீபில்டு தானே. இப்போ தானே ரீசெண்டாக ஃப்ரண்டில் இருக்கிற ரெண்டு டயரும் ரீபில்ட் பண்ணி போட்டிருக்காங்க. பேக்கில் இருக்கிறது ஒரு எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது பர்சன்டேஜுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். வண்டி ஆல் ஓவர் நீங்கள் வெளியில் பார்த்த எல்லாமே இப்படியே இருக்கும். ரீசெண்டாக இருபத்தி ஐயாயிரரூவா வரைக்கும் செலவு பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருந்தது. அண்டர் சைஸ் வேலை எல்லாமே பார்த்துருக்குறாங்க. நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ஒரு வேலையுமே பார்க்க தேவையில்லைன்ற மாதிரி சொல்லியிருந்தார். Engine oil, gear oil, ground oil எல்லாமே மாற்றி ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா லைனிங்கு, க்ரீஸ் பேக்கிங்கு எல்லா வேலையுமே பார்த்துருக்குறாங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓனரில் இருக்குங்க. வண்டிக்கு உள்ள இன்டீரியர் டேஷ்போர்டு சூப்பராக இருக்குது. இந்த கம்பெனி பாடின்றது அப்படியே தெளிவாகவே தெரியுது. அந்த நீட்னஸ்ஸு ரொம்ப சிம்பிள்சிட்டியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்குது. ஆடியோ வீடியோ ரெண்டுமே அவைலபிளாக தான் இருக்குது. தேவையான அளவுக்கு லைட்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. டிரைவருக்கு தனியாக ஒரு ஃபேனு, ஒரு ஸ்மார்ட் டிவி ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ ஃபுல்லாக சரௌண்டிங் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தரேன், கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியில் வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே புஷ் பேக் சீட்டுங்க, லேட்டஸ்ட் டைப்பில் அதுவும் போட்டிருக்கிறாங்க. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா ஏழாம் மாதத்தோட முடியுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழாம் மாதத்தோட முடியுது. எடுத்து கொடுத்துறேன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினோராம் மாதம் வரைக்கும் இருக்குங்க. வண்டி ஓனர் எஃப்சி எடுத்து கொடுத்துறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. இந்த வண்டி வண்டியோட ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு ஐம்பது சொல்கிறாருங்க. பதினாறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. ஈரோடு பவானியில் இருக்குங்க வண்டி.